அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கும்ப ராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு, மேச ராசியில் குரு சூரியன், மிதுன ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது. ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். வருட பலன்கள் பார்க்கும்போது குரு சனி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களை பார்த்தால் ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்கள் சொல்லிவிடலாம். கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் சனி பகவான் குருபகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வருட நடுமத்தியில் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு வந்துவிட்டு மீண்டும் வக்கரகதி முடித்துவிட்டு மீண்டும் முன்னோக்கி குரோதி வருஷம் பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ஓராண்டு காலம் முழுவதும் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மீனராசியில் ராகு, கன்னிராசியில் கேது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த நான்கு கிரகங்களை வைத்து கும்பராசி என்பதற்கு பலன்கள் பார்க்கும்போது இந்த ஆண்டு கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமில்லாத ஒரு அமைப்பை தான் காட்டுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா ஓரளவு சரிசமமான வாழ்க்கை முன்னேற்றத்தை அனுபவிக்கலாம். கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு பெரும்பாலும் அவிட்டம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் பெரும்பாலும் மன அழுத்தம், தடை, தாமதம் பெரும்பாலும் நீங்கும். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடக்கிறது என்றாலே அவசரப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். யாரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடாது, யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. ஏன்னா ஜென்ம சனி என்றாலே எல்லாமே எனக்கு தான் தெரியும், நானே அனைத்தும் அறிந்தவன் என்று ஒரு மனிதனுக்கு அகம்பாவத்தை தூண்டிவிடும். ஆணவமாக பேசுகிறாரு, ஆணவமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு மற்றவர்கள் வந்து குறை சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஜென்மசனி நடக்கும்போது தடை தாமதம், எதை தொட்டாலும் முன்னேற முடியாத ஒரு அமைப்பை தான் காட்டும். ஜென்மசனி நடக்கும்போது ஒருவர் வந்து கோடான கோடி சம்பாதித்து அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டம் வந்து அவர் வந்து உயர்ந்து விட்டார் என்று ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார், அஷ்டமத்திலே கேது. இந்த ராகு கேது இரண்டு எட்டில் அமர்ந்திருக்கும் போது திருமணம் ஆனவர்கள் தனி குடித்தனம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. அதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பத்திலேயே பூர்வீகத்திலேயே இருக்கும்போது அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் சண்டை சச்சரவு பகை விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நான்காவது வீட்டிற்கு சஞ்சாரம் செய்கிறார். வீடு, மனை, வண்டி, வாகனம், அசையா சொத்துக்கள், தாயார், சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இடம் நான்காம் இடம். நான்காம் இடம் ஒருவருக்கு நன்றாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து சுகபோகத்தை அனுபவிக்க முடியும். சுபகரகமான குருபகவான் நான்காவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி லக்ன அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் ஒரு சிலர் நல்ல வீடு, வண்டி, வாகனங்கள் இப்படி வந்து வாங்கலாம். நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே ஒரு சிலருக்கு தகாத பழக்க வழக்கங்கள் உங்களுடைய செல்வம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தவறான வழிகளில் செல்லும் பொழுது கும்ப லக்ன அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுடைய சுக தேவைக்காக பணம் விரயம் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் வந்து சுய ஒழுக்க கட்டுப்பாடு கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தேவை. நான்காவது வீட்டிற்கு குருபகவான் செல்லும் பொழுது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான் ஒருவர் வந்து பூர்வீக சொத்துக்களை விற்கணும், வீட்டை விற்கணும், வண்டி வாகனங்களை விற்கணும் அப்படின்னு எண்ணம் வரும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கும்பராசி லக்ன அன்பர்கள் உங்களுடைய நிலபுல சொத்துக்களோ வண்டி வாகனங்களோ விற்கணும்னு எண்ணம் வந்துச்சுன்னா ஒரு தடவைக்கு பல தடவை யோசிக்கணும். பொறுத்தார் பூமியாழ்வார் என்று பெரியோர்கள் பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. எடுத்த உடனே விற்றுட்டு போயிட்டா மறுபடியும் நிலம் வாங்குவது கஷ்டம்.
ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுங்க. ஒம்பது நவகிரகங்கள் காட்டக்கூடிய வழி தான் மனிதர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு அவரவருக்கு உண்டானது கண்டிப்பாக கிடைக்கும். நான்காவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் அஷ்டமத்தை பார்வை செய்கிறார். எதிர்மறையான எண்ணங்கள், பயம், பதற்றம், செய்வனை, மாய மந்திர கோளாறுகள், வண்டி வாகன விபத்துகள், தடை தாமதங்கள் பெரும்பாலும் கும்ப லக்ன ராசி என்பதற்கு நீங்கும். அஷ்டமத்தை குருபகவான் பார்வை செய்யும்போது அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். விபத்துகளால் வர வேண்டிய பணம், இன்சூரன்ஸ் பணம், கொடுத்த இடத்தில் வர வேண்டிய பணம் கும்ப லக்ன ராசி என்பதற்கு குருபகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அஷ்டமத்தை பார்வை செய்யும்போது கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு கிடைக்கும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த குரோதி வருஷம் முழுவதும் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வரை ஓராண்டு காலம் விவசாயத்தில் வந்து பெரிய அளவு நீங்கள் வந்து அதிக முட்டுவலி செலவு பண்ணி பணப்பயிர் பண்ணுறேன் அப்படின்னு பேராசைப்பட்டு விடாதீர்கள். நான்காம் வீட்டிலே குருபகவான் அமரும்போது விவசாயத்தில் அடிமேல் அடி இடிமேல் இடி உழுகிறது. பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடம் அந்த காட்டில் வந்து நல்லா வெள்ளாமை வரும். நம்முடைய காட்டில் வெள்ளாமை வந்து பொய்த்து போகும். இது வந்து நான்காவது வீட்டிலே குருபகவான் அமரும்போது அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. விவசாயிகள் வந்து பெரிய அளவு அதிக முட்டுவலி செலவு போட்டு ஏமாந்து போயிடாதீங்க. பார்த்து பக்குவமாக பயிர் செய்து வருமானங்களை ஈட்ட வேண்டும். அனைத்து தொழில் வேலையும் உங்களுடைய உழைப்பின் மூலம் குரோதி வருஷம் முழுவதும் வருமானங்கள் ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டு. ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான் ஒரு மனுஷன் வந்து கடன் வாங்குவார்கள். கடன் மேல் கடன், வட்டி மேல் வட்டி கட்டுகிறார்கள் என்றால் அது ஏனென்றால் ஏழரை நாட்டு சனி வரும்போது அதிர்ஷ்டங்களை நம்ப சொல்லும். இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகணும், அந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நிறைய வேலைகளை தேட சொல்லும். ஒரு வேலை ஒரு தொழில் கும்பராசி கும்பலக்கண நண்பர்கள் இந்த ஒரு ஆண்டு காலம் செய்யுங்கள். உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானங்கள் கண்டிப்பாக கும்பராசி லக்ன நண்பர்களுக்கு உண்டு. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருங்க. லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், கள்ளச்சாராயம் காசுவது, அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுவது, இந்த மாதிரியான வேலைகளை எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கும்பராசி லக்ன நண்பர்கள் தவிர்த்து விடுவது நல்லது. நான்காம் வீட்டில் குருபகவான் அமர்ந்திருக்கும் போது உங்கள் செயல்பாடுகளால் சொந்த பந்த உறவுகளிடம் மனஸ்தாபங்கள், அசிங்க அகுமானம் வரக்கூடிய நிலையும் கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு ஏற்படும்.
இந்த குரோதி வருடம் முழுவதும் கும்பராசி லக்ன அன்பர்களுக்கு குரு பலன் இல்லை. திருமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு. வரன் பார்த்து வீணா கால நேரத்தை வீண் செய்து விடாதீர்கள். திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் குறைவு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி திருமணத்திற்கான வாய்ப்புகள் குறைவு. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் நன்றாக உயர்கல்வி படிக்கலாம். படிப்புக்காக இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் கூடுதல் செலவு செய்யக்கூடிய அமைப்பு கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு உண்டு. மாத கிரகங்கள் மாதம் மாதம் ஒவ்வொரு வீடுகளுக்கு பயிற்சி ஆவார்கள். ராசி அதிபதி ஜென்ம ராசியிலே ஜென்ம சனியாக சஞ்சாரம் செய்யும்போது கும்ப ராசிக்கு உங்கள் ராசிநாதன் தான் இந்த வருடம் உங்களுக்கு வழிகாட்டாக போகிறார். எந்த அளவு உழைக்கிறீங்களோ, எந்த அளவு கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவு தொழில் ஜீவனம், வருமானம், பொருளாதாரம், குடும்ப நிலை கும்பராசி லக்ன நண்பர்களுக்கு அமையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.